Hi friends, இன்றைக்கி நம்மளோட புது புது கிராமத்து சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா சேனைக்கிழங்கு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். இது நல்லா கிராமத்து முறைப்படி காரசாரமாக வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது என்னென்னா, சேனைக்கிழங்கு வந்து ஒரு பெரிய கிழங்கு வந்து ஒரு நானூறு கிராம் அரை கிலோ அளவுக்கு இருந்துச்சு. அதை செதுக்கிட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து குழம்புக்கு போடுறதுக்கு சின்ன வெங்காயம், தேங்காய் கொஞ்சம், ஒரு அஞ்சு ஆறு வரமிளகா, கொத்தமல்லி ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூனு, தக்காளி பெரிய தக்காளியாக மூணு வெட்டி வச்சுருக்கிறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சம் சைஸ் எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த காய்க்கு போடுறதுக்கு, இந்த சேனக்கிழங்குக்கு போட்டு பெரட்டி விடுறதுக்கு உப்பும் மஞ்சத்தூளும் எடுத்து வச்சுருக்கிறேன் தேவையான அளவுக்கு. இது வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், இது மூணும் தாளிக்கிறதுக்கு. இந்த சின்ன வெங்காயம் தாளிப்பில் போடுறதுக்கு, கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கிறேன் தாளிப்புக்கு. இது மேலே தூவி விடுறதுக்கு கொத்தமல்லி இலை. கொத்தமல்லி இலை இருந்தால் பயன்படுத்தலாம், இல்லைனாலும் குழம்பு வைக்கலாம், ஆப்ஷனல் தான். இப்போ வந்து நம்ம கடையில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலாலாம் தாளித்து எடுக்கிறதுக்கு ஊற்றி காய்ஞ்சிருச்சு எண்ணெய். நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு எடுத்துக்கலாம். வெங்காயத்தை எப்பயுமே மசாலா அரைக்கும் போது கடைசியாக தான் சேர்த்துவோம். அதனால் இதை தனியாக எடுத்துக்கலாம். இது ரொம்ப நைஸாக அரைக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைப்பாங்க வெங்காயம் கடைசியாக போட்டு. வெங்காயத்தை வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு, நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம மிளகா, கொத்தமல்லி அதெல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் பொடி மிளகாத்தூள் மல்லித்தூள் தான் போடுவீங்கன்னா அது போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வச்சா இன்னும் கொஞ்சம் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் நான் எடுத்து முழு மசாலாவை இதை வறுத்து அரைக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் போட்டுடலாம். இப்போ நம்ம தக்காளி எடுத்து வச்ச தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி கொஞ்சம் வதங்கணும். இந்த மாதிரி மசாலா போட்டு அரைக்கும்போது குழம்பு வந்து நல்லா வாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம உரல்லையும் ஆட்டிக்கலாம், ஆட்டுக்கல்லில். அப்படி இல்லைன்னா மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். இதை இந்த மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை ஆற விட்டு அரைச்சிக்கணும். வாங்க, நம்மளோட மசாலா ஆறுற வரைக்கும் நம்ம வந்து இந்த சேனக்கிழங்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக குக்கர், நான் வந்து ஒரு சின்ன குக்கர் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தை வேணால் வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சு காய வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் இருக்கும், கால் லிட்டர் தண்ணி. இதில் வந்து இந்த பருப்பு வடி இருக்குதுல்ல, இதை வச்சுக்கிறேன். வச்சு இந்த கிழங்க இந்த மாதிரி போடுறேன். நம்ம இட்லி எல்லாம் அவிப்போம்ல, இட்லி போனியில் கூட வச்சு அவிச்சிக்கலாம். இந்த மாதிரி வச்சு மூடி போட்டு மூடி விட்டோம்னா அது வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். ஏன்னா இந்த சேனக்கிழங்கு வந்து நம்மளுக்கு நாக்கு வந்து அரிப்பு தன்மையோட அரிக்கிற மாதிரி இருக்கும், நமைச்சல் மாதிரி. அது வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த மாதிரி வேவிச்சுட்டு வச்சோம்னா குறைஞ்சிரும். இதை டேரெக்டாக தண்ணியில் போட்டோம்னா அந்த சத்தெல்லாம் அதில் போயிடும். இதனால் ஆவியில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறோம். வாங்க, இது வேகட்டும். அது வரைக்கும் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். மசாலா அரைக்கும் போதே வெங்காயம் இந்த மாதிரி குறை குறைப்பாக தான் அரைச்சி ஊற்றணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட மசாலா அரைச்சி எல்லாம் இதில் பவுலில் போட்டு வச்சுக்கிட்டோம். புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வாங்க தாளிப்புக்கு ரெடி ஆகிக்கலாம். நம்ம கிழங்கு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுருந்தோம், வெந்திருக்கும், பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கிழங்கு வெந்துருச்சு. நம்ம இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றி காஞ்சிருச்சு எண்ணெய். வாங்க, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பெருங்காயம் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். இது நல்லா வெடிக்கட்டும். இப்போ வந்து இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். இதை கட் பண்ணியும் போட்டுக்கலாம். வெங்காயம் முழு வெங்காயம் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். சின்ன சின்ன வெங்காயமாக போடுறதுனால வதங்கிரும்.
இப்போ நம்மளோட தாளிப்பில் வந்து வெங்காயம் போட்டு கருவேப்பிலை எல்லாமே போட்டு தாளிச்சு விட்டு இந்த கிழங்கையும் போட்டு வதக்கி விட்ருக்குறோம். உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டோம். இதுலேயே கொஞ்ச நேரம் வதங்கிட்டு இருக்கட்டும். வதங்கின பின்னாடி மசாலா சேர்த்து விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி போட்டு விட்டு மசாலா போட்டு விட்டுறலாம். பாருங்க, இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகாமல் இருந்துச்சுன்னா நம்ம புளி தண்ணி ஒரு அரை காய் வெந்த வாட்டி போடுவோம். ஆனால் இப்போ நம்ம இந்த கிழங்க நல்லா வேக வச்சுட்டோம். இது நல்லா கொதிக்கிட்டோம் கொஞ்ச நேரம். நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ எப்பவும் போடுற மாதிரி புளி குழம்பு பவுட்ரு இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம வெந்தயம் போட்டிருக்குறோம். அதனால் இதில் ஒரு சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் போடுறோம். வெந்தயம் போடாமல் இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இந்த சேனக்கிழங்கை வேக வைக்கும்போதே நீங்கள் கொஞ்சம் நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சிட்டிங்கன்னா குழம்பு ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து விட்டு கொதிக்க வச்சா போதும், நல்லா வெந்துடும், ரெடி ஆயிரும். இப்போ நம்ம மல்லித்தழை போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, இந்த சேனக்கிழங்கு குழம்பு. இது வந்து நம்ம இட்லி, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை விட இந்த குழம்பு வந்து பழசாக பழசாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் நாள் வச்ச குழம்பு ரெண்டாவது நாள் சாப்பிட்டோம்னா இன்னும் இந்த கிழங்குல எல்லாமே உப்பு காரம் புளி எல்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிழங்கு சாப்பிட்றதுக்கு. அந்த அரிப்பு தன்மையே இருக்காது. நம்ம வேக வச்சு வச்சுருக்கறனால அரிக்கிறதே இருக்காது. இந்த சேனக்கிழங்கு குழம்பு பைல்ஸு மூல நோய்ங்கிறாங்கள்ல, அது வந்து சரிப்படுத்தும், அது வராமல் காக்கும், குடல் சூட்டு வந்து குறைக்கும், குடல் புண்களை ஆற்றும், மலச்சிக்கல் ஏற்படாமல் நம்மளை காப்பாற்றும். இத்தனை நன்மைகள் இருக்குது இந்த குழம்புல. சேனக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச மாதிரி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு. நான் செஞ்ச இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு சமையலோடு வரேன்.